வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, இந்த கொலையை தூக்க முடியாம தோளில் வச்சு தூக்கி சுமந்துட்டு வர, ஒரு டூ வீலரோ ஒரு ஆட்டோவோ பிடிச்சு கொண்டு வர வேண்டியதானப்பா, எதுக்கு தோளில் சுமந்து இப்படி கஷ்டப்படுற?
ஏக்கா, உங்களுக்கு பார்த்தா தெரியலையாக்கா, வயலுக்குள்ள எங்கே டூ வீலர் எங்கே ஆட்டோ வரும்? நீங்களும் அந்த வரப்பு வழி தானாக்கா போகிறீங்க.
பாத்தியா தம்பி, நான் ரோடு நினச்சிட்டு உன்கிட்ட எதை ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். சரி, நல்ல பெரிய கொலையாக இருக்குமே, உனக்கு 10-15 கிலோ இருக்கும், தோளில் எப்படி சுமந்துட்டு வரேன்னு கவலையில தான் நான் சொல்லிட்டேன். சரி தம்பி, இந்த கொலை எங்கேருந்து வாங்கிட்டு வர? உன் தோட்டத்தில் உள்ளதா, இல்லைன்னா பக்கத்து வயலில் உன்னுடைய அண்ணாச்சி யாரோ போட்டிருந்தாங்கன்னு சொன்னேல, அந்த தோட்டத்தில் உள்ளதா?
ஏக்கா, என் தோட்டத்தில் ஒன்றும் நான் வாழை ஒன்றும் நடலக்கா. அதுவும் ஏத்தம் வாழை நடல. என் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த காயை வந்து பொடியாக்கி கொடுக்கறதுக்கு வேண்டி தான் ஒரு விவசாயிட்ட கேட்டேன். சின்ன கொலை பார்த்து கேட்டேன், அவர் பெரிய கொலை பார்த்து வெட்டி வச்சிருந்தாரு. அதுதான் தூக்க முடியாத தோலில் எடுத்துட்டு வரேன்க்கா. காயை பார்த்தீங்களா, நல்லா தரமாக இருக்குது.
ஆமாம் தம்பி, இவ்வளவு தரமான காய் நீ யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு போற? உனக்கு யார் இந்த காயை தந்தா? இது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறப்பா?
விலை ஒன்றும் சொல்லலாக்கா. அவங்க வந்து ரூபா வந்து பரவ தந்தா போதும்னு சொன்னாங்க. அந்த விவசாயி யாருன்னு தெரியுமாக்கா?
யார் தம்பி?
ஏக்கா, கிள்ளியூரை சார்ந்த எம் விஜயகுமார் அவங்கக்கா.
அவர் தோட்டத்தை நல்லா பராமரிச்சிருக்காரு, அதனால தான் இவ்வளோ பெரிய கொலை கிடச்சிருக்கு. சரிப்பா, இப்போ நமக்கும் இப்போ உள்ள சாகுபடி முடிஞ்சிட்டு அடுத்தது அந்த வயலில் வாழை தான் போடலாம்னு இருக்கேன். கொஞ்சம் வாழைக்கண்ணெல்லாம் அவர்கிட்ட வாங்கணும். எப்படி நம்ம போய் வாங்குறது? உனக்கு அவருக்கு வீடெல்லாம் தெரியுமாப்பா? அவர் தோட்டமெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியும் தானே?
ஏக்கா, வீடும் தெரியும் தோட்டமும் தெரியும் அக்கா. ஆனால் அவர் வந்து நல்லா பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுத்தனாலன்னு பார்க்கும்போது 15 கிலோ அளவுக்குள்ள அந்த கொலைகள் கிடச்சிருக்காக்கா.
சரி தம்பி, இவரை நேரில் போய் நம்ம சந்திக்கலாமாப்பா?
கண்டிப்பாக நேரில் போய் சந்திக்கலாம்க்கா. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் பேசுகிறாங்கக்கா.
என்னது, இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில் கிசான் வாணி நிகழ்ச்சியில் இவர் பேசுகிறாரா? கண்டிப்பாக நான் இந்த நிகழ்ச்சியை முதல்ல கேட்குறேன்ப்பா. அப்புறம் ஒரு நாள் நேரடியாக இவரை போய் சந்திக்கலாம். சரியாப்பா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடங்கள் உள்ள அனுபவங்கள் இருக்கும்?
6-7 வருஷத்தை அனுபவங்கள் இருக்குது.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து அனுபவங்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்படி பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேறு ஏதாவது தொழில்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், என்ன வேலை வந்து கொத்த வேலை, அதை விட்டு இப்போ வந்து விவசாயம்தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அனுபவம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆர்வத்தில் வந்து நீங்கள் விவசாயத்தில் அந்த ஆர்வம் ஏற்பட்டது?
ஆமாம், நம்ம சொந்த பூமியாக இருக்கிறதுனால நமக்கு அது செய்தால் நல்லது, அந்த ஆர்வம் தான்.
ம். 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 அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
ஏற்ற வாழை தான் மெயினாட்டு.
ம்.
பின்னது பக்கத்தில் சப்போர்ட்டுக்கு வேறு வாழைகள் இருக்குது.
ம்.
அந்த வாழைகள் இதுக்கு கூட வந்து சாகுபடி வருது.
மெயின் பார்க்கும்போது ஏத்தன் வாழை தான் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
அது எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
இப்போ ஒரு 1.5-2 ஏக்கர் பக்கத்தில்.
இருக்குது.
ஆமாம்,
அது வந்து நீங்கள் சொந்த நிலமா இல்லை குத்தகை எடுத்து பண்ணுறதா?
சொந்த மட்டம் இருக்குது, குத்தகை ஏட்டம் இருக்குது.
ம். இப்போ சொந்த நிலம்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர் இருக்குது?
சொந்த மட்டம் பார்க்கும்போது ஒரு 1.5 ஏக்கர் இருக்குது.
ம். குத்தகைக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர் இருக்குது?
ஒரு எப்படியும் ஒரு 30 சென்ட் தான் இருக்குது.
ஓ, குத்தகைன்னு பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 சென்டில் வந்து விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம், விவசாயம். ஆமாம்,
இப்போ நீங்கள் குத்தகைக்கு நிலம் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது இப்போ எப்படி நீங்கள் அந்த விவசாயத்தை நீங்கள் வாங்குறீங்க?
அப்படின்னு என்ன, கன்று வைக்கக்கூடிய டைமில் அவங்க வந்து பாட்டம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ஃபஸ்ட்லேயே பைசா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொலையிட்டு அடுத்த வருஷம்னு செல்லும்போது மீண்டும் வேறு யாராவது பைசா கூடுதல் தாரேன்னு சொன்னால் அவங்களே கொடுத்துருவாங்க, நமக்கு கிடைக்காது.
ம். அது வந்து நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து எழுதி கொடுக்குறதா இல்லை அவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து வாய்மொழியாட்டு சொல்லி அப்படி நீங்கள் குத்தகை எடுக்கிறதானா?
வாய் மொழியாட்டம் சொல்லியது, யாருமே எழுதி கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
ம்.
இப்போ என்னை விடவும் ஒரு ஆள் கூடுதல் பைசா தருதுன்னு சொன்னால் அவங்களே கொடுத்துருவாங்க.
ம். அதனால் வந்து ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலே கொடுக்குறது.
ஆரம்பம். ஆமாம்
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஆமாம், பக்கத்து ஊரில் இருந்து எடுக்கலாம்.
ம்.
அதாவது சொந்த கண்ணு வந்து வைக்க மாட்டோம்.
ம். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு நிலத்தில் வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்துன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தில் உள்ள அந்த கன்றுகளை வந்து நீங்கள் தேர்வு செய்ய மாட்டீங்க.
ஆமாம், பக்கத்து வேறு ஒரு கண்டத்தில் இருந்து தான் எடுத்து பயிர் போடுறது.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு வேற ஒரு மாற்று இடத்துலேருந்து தான் வந்து அந்த ஏத்தன் வாழை கன்றுகளை வந்து தேர்வு செய்யணும்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது உங்கள் நிலத்துலேருந்து எவ்வளோ தள்ளி தொலைவிலேருந்து நீங்கள் அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஒரு அரை கிலோமீட்ரு 1 கிலோமீட்ரு அப்படி மாற்றி தான் எடுப்போம்.
ம்.
ம்.
அது வந்து நீங்கள் எப்படி தேர்வு செய்து, நீங்கள் விவசாயிகிட்டேருந்து தேர்வு செய்கிறதா இல்லை வந்து?
இல்லை, விவசாயத்தில் என்ன, என் பக்கத்து யாராவது கூட்டுக்காரர் இருப்பாங்க, அவங்க மூலியம் கேட்பாங்க, என்ன கண் அங்கே இருக்குதா?
ம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, உனக்கு ஏற்ற கண்ணு இங்கே இருக்குது, நீ வா வந்து எடுத்துகிட்டு போ.
ம்.
அப்படி எடுத்துகிட்டு வருவோம்.
அது வந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்குறதா?
ஆமாம், விலை கொடுத்தேன் வாங்கியது.
ஒரு கன்றினுடைய விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
அப்போ ஒரு இது இலக்கியதுக்கு தனி ஆள் இருக்குது, சூப்பர்னு சொல்லி பார்ட்டி இருக்காங்க.
ம்.
அவங்கள்ட்ட கொடுத்தா சொன்னாங்க, நம்ம எல்லாம் இலக்குனாங்க நிறைய லேட் ஆகும்.
ம்.
அவங்கன்னு சொன்னாங்க டக்குன்னு 1 மணிக்கூர் 2 மணிக்கூருக்குள்ளே ஒரு 1000 கண்ணுன்னு என்னாங்க டக்குன்னு இலக்கிட்டுருவாங்க. அவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு 8 ரூபா 9 ரூபா, அது சீசன் அனுசரித்து ஒரு சீசனுக்கு அந்த அந்த சமயத்தில் என்ன ரேட்டு போகுதோ அது கணக்கு பண்ணி பைசா வாங்குவாங்க.
ம். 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 என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இந்த கன்று இழக்கிறதுக்குன்னு பார்க்கும்போது தனி ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் மொத்தமாக கொடுத்துருவீங்க.
ஆமாம், மொத்தமாக. ஆமாம், அவங்க இலக்கி நம்ம எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல வண்டி பிடிச்சி கொண்டு தருவாங்க.
ம். ம். உங்கள் நிலத்திலே கொண்டு தந்துடுவாங்க.
ஆமாம், அங்கேயே கொண்டு தருவாங்க.
ம். அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு கன்றினுடைய விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும்?
8 ரூபா இல்லைங்கி 9 ரூபா இல்லைங்க 10 ரூபா ஆகும்.
ம். இது நம்ம மாவட்டத்திலேருந்து இல்லைன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து மற்ற மாவட்டங்களுக்கு தேர்வு.
மற்ற மாவட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம், திருநெல்வேலியிலுண்டா வேறு எங்கே நகரம் எடுப்பாங்க.
ம். ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துறீங்க?
அந்த ஃபஸ்ட்டு வந்து கிளைக்கணும். கிளைச்சதுக்கு அப்புறம்தான் ஒரு ஒரு கண்டாட்டு ஒரு இடைவிளை இட்டு அது கண்ணு வைக்கணும். ஒரு கூறுக்கு வந்து 60 கன்று.
அப்போ ஒரு கூறுன்னு பார்க்கும்போது எத்தனை சென்ட்?
5 சென்ட்.
ஓ, 5 சென்ட்டுக்கு வந்து 60 கன்று.
ஆமாம், ஒரு கூறுக்கு வந்து 60 கன்று ஆமாம்.
அப்படி தேர்வு செய்கிறீங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து நீங்கள் அந்த நிலத்தை வந்து நீங்கள் இயந்திரம் மூலம் கலைக்கிறதா இல்லை வந்து ஆள் வச்சு கலைக்கிறதானே?
இல்லை, ஆள் வைக்க தான் கிளைப்போம். இந்த இயந்திர முறைன்னு என்னாக்கா அது வந்து மீண்டும் போக கூட டைட் ஆகும். அந்த மண் வந்து அந்த இயந்திரம் போகிற இடம் வந்து நல்ல டைட் ஆகும்.
ஓ, அந்த இயந்திரம் போகிற இடம்.
அதனால நம்மளே கை கொண்டு கிளைச்சாக அவ்வளவுக்கு நல்ல இதுதான். ஆமாம், மம்மட்டி வச்சு கிளைப்பாங்க.
மண்வெட்டி வச்சுங்க. இப்போ அதுக்குன்னு சொல்லிட்டு சாலுகள் அந்த மாதிரி போடுறதா இல்லை வந்து நீங்கள் ஒரே நிலப்பரப்பில் போட்டு அப்படியே வாழை சாகுபடி செய்கிறதானே?
இல்லை இல்லை, அதாவது வயலை பொறுத்த அளவில் சாலு போட்டால் தான் அதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். தண்ணி விடியதுக்கும் தண்ணி கொண்டு வர்றதுக்கும் எல்லாமே அதுதான் நல்லா பயன்படும்.
இப்போ சாலை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி போடுறீங்க?
சாலு ஒரு 2 லைன் வாழை வச்சாக அதில் ஒரு சாலு.
அடுத்து ஒரு 2 லைன்.
ஆமாம், அடுத்த ஒரு 2 லைனு, ரெண்டு ரெண்டு லைனுக்கு ஒரு சாலு ஆமாம், அப்படி போட்டு தான் பண்ணுறது.
அப்படி போட்டு பண்ணுறது. அது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் கிளச்சி போட்டுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டில் அது கன்று வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சாலு ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் கன்று வைப்பாங்க.
இப்போ கன்று நடணும்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த அடி உரம் கொடுத்து நடுறதா இல்லை வந்து சும்மாவே நீங்கள் அந்த மண் வெட்டி வச்சு அந்த ஆழப்படுத்திட்டு நீங்கள் அந்த கன்றுகளை வைக்கிறதானே?
ஃபஸ்ட்டு வந்து உரம் போட மாட்டாங்க. கன்று வச்சு அதிலிருந்து ஒரு மாதம் 28 நாளுக்கு அப்புறம் தான் ஒரு 2 இலை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு உரம் போய் போடுவாங்க.
அதுக்கு முன்ன வந்து எந்த உரம் கொடுக்குறது?
உரம் கொடுக்க மாட்டாங்க.
ஏதோ அந்த நிலத்துல வந்து நீங்கள் தொழு உரம் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, அந்த இது ஒன்றும் இல்லை.
இப்போ அந்த கன்று வச்ச பிறகு நீங்கள் அந்த ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்கிறீங்களா?
ம். அது முதல்ல முன்னாடியெல்லாம் செய்து வந்தது. மழை காரணமாக அது இருக்கிறதுனால அது ஒன்றுமே கிளியர் ஆகலை, கிடைக்காது, பலன் கிடைக்காது.
கிடைக்காது, அதிக பலன் கிடைக்காது.
அதனால் அது விட்டோம். அதனால் அது இப்போ பயிர் இப்போ போடுறதில்லை.
ஊடு பயிர் சாகுபடி செய்கிறதில்ல.
இல்லை இல்லை இல்லை.
இப்போ ஏத்தன் வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது இது எத்தனை மாதத்தை பயிர்?
10 மாதத்து பயிர்.
ஓ, 10 மாதத்தில் பயிர்.
ஆமாம் ஆமாம், அறுவடை பண்ணலாம்.
10 மாதத்தில் வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போ அந்த நட்டையிலேருந்து நீங்கள் எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க? எந்தெந்த டைமில் வந்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
ஒரு ஃபஸ்ட்டு உரம்னு சொன்னால் 28, சிலவங்க வந்து 25 நாள்லேயும் போடுறாங்க, 28 நாள்லேயும் போடுறாங்க. நான் எனக்கு இது வந்து 28 நாளத்தைக்கு ஒரு முறை போட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்து ஒரு 3 மாதம் கழிஞ்சு சாணகமும் அதுக்குள்ளே கடலை புண்ணாக்கு, புண்ணாக்கு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டு வெட்டி மூடிடுவாங்க.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சாணி உரங்கள் கூட கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த சாணி உரங்கள் கொடுக்குறேன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள்கிட்ட பசுமாடு இருக்கா இல்லை வந்து மற்ற விவசாயிகிட்டேருந்து நீங்கள் வாங்குறதானே?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, விவசாய இடத்துலேருந்து வாங்குறது. அவங்க மாடு வைக்கிற இடத்துலேருந்து பண்ணையிலேருந்து லோடு கணக்கில் எடுத்துகிட்டு வருவாங்க. வருவோம்.
எடுத்துகிட்டு வர்றது.
ஆமாம், எடுத்துகிட்டு வர்றதே.
இப்போ சாணி கொடுக்குறேன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு மூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு குட்டை சாணம் எடுத்தால் 3 மூடு, 3 மூடு போட்டு அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணி வந்துடுவோம்.
இப்போ சாணி எடுக்கன்னு பார்க்கும்போது நீங்கள் நம்ம மாவட்டத்திலேருந்து அந்த சாணி உரங்களை எடுக்கிறீங்களா இல்லை வந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து எடுக்கிறதானா?
நம்ம மாவட்டத்துலையும் இருக்குது. இப்போ எங்கே நம்ம நல்ல கட்டியாட்டு எங்கே சாணகம் இருக்குதோ அந்த சாணகம் தான் எடுப்போம். நல்ல லூஸாட்டு இருந்தால் கொண்டு வர முடியாது, ஈரத்தன்மை இருக்கிறதுனால.
அந்த ஈரத்தன்மை இருக்கும்பா.
நல்ல இப்போ வந்து வேலைக்கு ஆளும் கிடையாது, சாணி எடுக்கணும்னு யாருமே வாரதில்லை. அதனால குண்டுக்குள்ளே கிடைக்கிறதா இருந்தால் சாணகத்தை எடுத்து 2 நாளத்துக்கு முன்னாடி எடுத்து கரையாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வண்டியில் ஏற்றி கொண்டு வருவோம்.
அந்த ஈரத்தன்மை இருக்குன்னு பார்க்கும்போது அது காய்ந்த பிறகு நீங்கள் வண்டியில் ஏற்றுறீங்க.
ஈரத்தை. ஆமாம் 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 ஆமாம். 2 வாட்டி போடுவாங்க.
ஃபஸ்ட்டு ஒரு சாணகம் போடுறதுனால வாழைக்கு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த கொஞ்சம் நல்லது போல் வளராது. அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும்.
ம்.
ரெண்டு சாணகம் போடுவாங்க. லாஸ்ட்டு போடிய சாணகம் வந்து நல்ல உணர்த்தி தான் போடுவோம், பொடிச்சு.
பொடிச்சு போடுறீங்க.
ஆமாம், பொடிச்சு போடுவோம்.
இப்போ அந்த சாணி உரம் கொடுக்கன்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு வாழை மூட பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ தள்ளி நீங்கள் அந்த சாணி உரங்கள் கொடுக்குறீங்க?
மூட்டில் வைக்கக்கூடாது. அது ஃபஸ்ட் நம்ம வாழை வந்து கிளைக்கக்கூடிய டைமில் வந்து வாழையை மூட்டில் வந்து மண் சேர்த்துருவோம், வேர் வந்து அடிக்கிறதுக்கு.
ம். ம்.
அப்போது ஒரு அடிக்கு அப்புறம்தான் அந்த சாணகம் எல்லாம் போட்டு விடுவோம். சாணகமாக இருந்தாலும் சரி தான், உரமாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே அந்த ரவுண்டுக்குள்ளே தான், மூட்டில் வராது, போட்டு குடிக்காது, வேருக்கே வராது.
ம். ம்.
அந்த ஒரு அடிக்கு அப்புறம் தான் ரவுண்டில் போட்டு கொடுப்போம்.
இப்போ அந்த சாணி உரங்கள் நீங்கள் கொடுக்கன்னு பார்க்கும்போது அந்த வாழையை சுற்றிலும் உள்ள அந்த மண்கள் வந்து எவ்வளோ அடி ஆழத்துக்கு நீங்கள் அந்த மண் வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் அந்த சாணி உரங்கள் கொடுக்குறீங்க?
அது மண் எடுக்க மாட்டோம். அது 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 அப்படின்னு சொன்னால் அது அதில் முதல்ல ஃபஸ்ட்டில் நம்ம அந்த ரவுண்டு சாலாட்டம் அந்த வரப்பாட்டம் கிடக்கும்.
அப்படியே வச்சு மூடுறது.
அந்த ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய டைம்லேயே அப்படி தான் வைப்போம்.
ஆரம்பத்திலே எடுக்கும்போது அப்படி தான் போடும்.
போட்டுட்டு மண்ணை மூடி விட்டுருவோம். அப்போ அந்த மண்ணை மூடின பிறகு அந்த இடையில உள்ளது லெவல் ஆகும்.
ம். இதே தான் அந்த வாழையை சுற்றிலும் உள்ள அந்த களைகள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
களைகள் கொஞ்சம் மரம் களைக்கொல்லி அடித்து.
ஓ, களைக்கொல்லி தான் அடிக்கிறீங்க.
ஆமாம், எல்லாம் வேறு அதுக்கு வேறு மாற்று மருந்து.
அது
அதாவது 10 நாளத்துக்கு வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும்.
வளர்ந்துட்டே இருக்கும்.
ஆமாம், வளர்ந்துட்டே இருக்கும்.
ஏன்னா அதில் நம்ம தண்ணி விடுறதுனாலன்னு பார்க்கும்போது.
ஆமாம், தண்ணி விடியதும் அந்த உரங்கள் இருக்கிறதுனாலையும் வந்து கொண்டே இருக்கும்.
ம். ம்.
பின்ன வாழை கொஞ்சம் வளர்ந்தாச்சுன்னு இது அடுத்தது வராது.
ம்.
ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், களைகள் வந்துகிட்டே இருக்கும்.
அந்த களைகள் வந்துட்டே இருக்கும். ம். அதை வந்து நீங்கள் மண்வெட்டி வச்சு அப்புறப்படுத்துறது இல்லை.
மண்வெட்டி எடுத்து எத்தனை மண்வெட்டி எடுத்து பார்த்தாலும் நம்ம தொழிலுக்கு அது ஒத்து வராது.
ம்.
நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் எடுக்கிறவங்கள உண்டு. இப்போ எடுத்தாலும் மீண்டும் மீண்டும் மறந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதனாலே மொத்தமாக 2 களைக்கொல்லி அடித்தாக்க மொத்தமே அது மாறி போயிடுது.
இப்போ அந்த உரம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உடனே தண்ணி கொடுக்குறதா இல்லை ஒரு நாள் விட்டு நீங்கள் தண்ணி பாய்க்கிறதானா?
அதாவது சாணகம் போட்டாக 3-4 நாள் கழிஞ்சு தான் தண்ணியை குடிக்காது.
ம்.
உரம் போட்டாக தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் உரமே குடிக்காது.
ஓ, ஃபஸ்ட்டு.
ஆமாம், ஃபஸ்ட்டு தண்ணி விட்டதுக்கு உடனே ஒரு சாக்கோ 2 எத்தனை நமக்கு தேவைப்படுதோ அந்த உரத்தை போட்டுரும்.
ம். அப்போந்தான் அந்த ஈரத்தன்மை இருக்கும்.
ஈரத்தன்மையில் அதை பிடிச்சி எடுக்கும். அதனால மற்றது என்னாக இந்த தண்ணி விட டைமில் வந்து உரம் வந்து 4 சைடுமாட்டு போயிடும், சிதறி போயிடும்.
ம். அதனால் வந்து இப்போ உரம் கொடுக்கன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி நனைச்சிட்டு வந்து அதுக்கு மேலே உரம் கொடுக்குறீங்க.
அதுதான். ஆமாம், தண்ணி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது சாணி உரம் கொடுக்கன்னு பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு சாணி உரம் கொடுத்துட்டு ஒரு 2-3 நாள் கழிச்ச பிறகு நீங்கள் தண்ணி பாய்க்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ கொலை வரணும்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து அது கொலை வர ஆரம்பிக்கும்?
சிலது வந்து 6 மாதத்துக்கு அப்புறமே வந்துடும். அது நம்ம உரத்தன்மைக்கோ போல்ஸு வேலைக்கு முக்கியத்துவம்.
வேலை முக்கியத்துவம் கொடுக்குறோமா?
சிலவங்களுக்கு வந்து 6 மாதத்துலேயே கூம்பு வந்துடும்.
ம்.
சிலவங்களுக்கு வந்து 8 மாதத்துல தான் வரும், சிலவங்க 7 மாதத்துல தான் வரும்.
ம்.
ஒரு சீசனுக்கு அனுசரிச்சு இருக்குது.
ம்.
சீசன் என்னாக சிலவங்களுக்கு வந்து 10 மாதத்துல தான் கரெக்டாக அறுவடை முடியும்.
முடியும். ம்.
இது வந்து 6 மாதத்தில் வந்தாச்சுன்னு நல்லது. 5 மாதத்துலேயும் வர்றதுக்கு இருக்குது சான்ஸு. நமக்கு அந்த சீசனுக்கு எப்போ நம்ம வைக்கிறதோ அதுக்கு அனுசரிச்சு இருக்குது. சீசனுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றது வந்து இப்போ எல்லாரும் வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம 2 மாதம் கழிஞ்சு தான் நம்ம வைப்பேன், நான் வைக்கிறது.
ம்.
அப்போ அவங்க கொலை வெட்டும் போது எனக்கும் கொலை வெட்டி தீரும். அதாவது சீசன் அனுசரித்து உள்ளது.
ஓ! சீசன் அனுசரிச்சு வைக்கிறீங்க.
ஆமாம், அவன் ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கும் முன்னாடி வைப்பாங்க.
ம்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு வைக்க இப்போ வெட்டின்னு இருக்காங்க கொலை.
ம்.
இனி 15 நாள் கழியும்போது எனக்கும் போய் வெட்ட தொடங்கும். நான் 2 மாதம் கழிஞ்சு வச்சது.
சில டைம்ல வந்து இந்த இயற்கையினால வந்து ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்க கம்புகளோ, கயறுகளோ கட்டி விட்ட அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம், எனக்கு கயறும் கட்டி கம்பும் போட்டு ரெண்டும் போட்டதுக்கப்புறம் கம்பை வர அடித்து முறிச்சது.
இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட அந்த காற்றுனால.
ஆமாம் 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 ஆமாம், காற்றில் இருந்தாலும் எனக்கு அதிகமாக போகலை, எப்படி கொஞ்சம் தான் போச்சுது, அது பிரச்சனையே இல்லை.
ம். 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 இப்ப அந்த கம்பு கட்டுறதாகட்டும், இந்த கயறு கட்டுன்னு பார்க்கும்போது, அது எத்தன மாசத்துலேருந்து நீங்க அந்த கயறுகள், கம்புகள் கட்டுறீங்க?
சிலவங்க வந்து பூ வர்றதுக்கு முன்னாடி போட்டுருவாங்க.
ம்.
போட்டாக்க நமக்கு தெரியும் இந்த மாதத்தில் காற்று வருது, அதுக்கு முன்னே கம்பும் கட்டி கயறும் போட்டு எல்லாமே ரெடி ஆக்கிடுவாங்க.
ம்.
சிலவங்க அந்த கூம்பு வர்றதுக்கு முன்னாடி இப்போ எல்லாமே ஒரே ரதத்தில் வராது, எல்லாம் மாறி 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 வரும் குலைக்கிறது.
ம். குலைக்கிறது.
அப்போது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கயிறு போட்டதுக்கப்புறம் மீண்டும் ரெண்டாவது கொலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் மீண்டும் அது திருப்பி கட்டணும் கயிறெல்லாம்.
ம். அந்த கொலை எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம்.
எங்கே ஆமாம் கொலை எந்த பக்கம் சாயுதோ அது கணக்கு பண்ணி அந்த கயிறெல்லாம் மாற்றி கட்டணும்.
ம். அது மாத்தி கட்டி தான் ஆகணும்.
மாற்றி கட்டு தான் ஆகணும், இல்லைங்க காற்று வந்து தசமாக அடிச்சிடும்.
அப்படி பார்க்கும்போது வேலைகளுக்கு வந்து கூலிகள் வந்து அதிகமா குடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம், அவங்க சம்பளம் தானே.
ம். இப்ப அந்த தார் வந்த பிறகு அந்த பூ வந்து எத்தன நாள் பிறகு ஒடிச்சு விட்றீங்க?
அதாவது காயெல்லாம் அரைக்கினதுக்கு அப்புறம், அதாவது காயெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிஞ்சு அதை கூம்பு ஒடிச்சிடுவோம்.
ம். ஒடிச்சு விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம். சில சமயத்தில் வந்து நமக்கு நம்மளை தெரியாமலே 1 2 நிற்கும் அங்கங்கேட்டு.
ம்.
அப்படி கணக்கு பண்ணி பார்த்தாக்க ஆனால் ஒடிச்சு விடுறது நல்லது.
ஒடிச்சு விடுறது நல்லது. ம். தார் வந்ததுலேருந்து விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தன நாள் வரை ஆகும்?
அதாவது கொலை வந்ததுக்கு அப்புறம் 3 மாதத்துக்குள்ள வெட்டணும் என்னாகும் அது கணக்கு.
ம்.
ஆனால் சிலப்போ அதுக்கு முன்னாடியும் வெட்டலாம், அதுக்கு பின்னாடியும் வெட்டலாம்.
ம். ம்.
அது நமக்கு சைஸ் அது எப்போ விளையுதோ இந்த இணைய கணக்கு விட்டு வந்து அது விளைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது ஒரு காயாவது பழுத்ததுக்கு அப்புறம் வெட்டினா தான் நல்லதுன்னு நம்ம நினைக்கிது.
ம். ஒரு காயாவது.
ஒரு காயாவது.
அதாவது நீங்க வல்லமோ இல்லன்னா நீங்க அந்த கூடைகள் அந்த மாரி போடுறீங்களா?
ஆமாம், சாக்கு போடியது உண்டு.
ஓ! சாக்கு போடுறீங்க.
ஆமாம், சாக்கு போட்டாக்க நம்ம கவர் போடுதில்ல, கவர் போடியதுக்கும் கவர் போடாமல் இருக்கிறதுக்கும் 15 நாளத்தை மாற்றம் இருக்குது.
ம். ம்.
15 நாளத்துக்கு அப்புறம் தான் இந்த கூட போட்டது விளையும் ஆமாம்
அந்த வெயில் பட்டு அந்த வெயில் தாக்கம் கம்மியா இருக்கும்.
ஆமாம், அதான் வெயிட்டும் உண்டாகும், கொஞ்சம் வெயிட்டும் உண்டாகும்.
இந்த கூட போடையிலேருந்து பார்க்கும்போது வெயிட் இருக்கும்.
ஆமாம், காயம் வெயிட்டிங் இருக்காது, காய்க்கு ஒரு மதிப்பு இருக்காது, காய்க்கு ஒரு பளபளப்பு இருக்காது.
கூட போடாம இருந்தேன்னு பார்க்கும்போது வெயிட் இருக்காது.
கூடையில் போட்ட காய்க்கு வந்து எப்போவும் நம்ம கண்ணை அசத்திரும், அந்த நல்ல தரமாയിട്ട് இருக்கும், நல்ல கலராட்டம் இருக்கும், பாக்கிறதுக்கு அது நல்ல ஒரு வித்தியாசமாയിട്ട് இருக்கும்.
ஓ! நம்ம அந்த தரமா இருக்கும். ம். ம்.
அதுதான்
அது வந்து நீங்க ஃபுல்லா வந்து சாக்கு தான் கட்டுறீங்க.
சைடு தான். எனக்கு வந்து மொத்தமே போட முடியாது, இருந்தாலும் வேலை கூலி கூடுதலாக இருக்கிறதுனால மொத்தமே போட முடியாது. 4 சைடும், அதாவது வெயில் அடிக்கக்கூடிய சைடு மொத்தமே போட்டு விட்டுருவோம். ஆமாம், போடுறோம்.
இதே இது பார்க்கும்போது சில விவசாயிகள்னு பார்க்கும்போது அந்த ஓலையில முடைஞ்ச அந்த வல்லம் போடுவாங்க.
அது முன்னாடி.
சில விவசாயிகளை பொறுத்தளவு பார்க்கும்போது காய்ந்த இலைகளை வந்து அதுலேருந்து வெட்டி அதை வந்து எடுத்து நீங்க சுத்தி கட்டி விடுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பண்ணது உண்டு. அது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரை அந்த இலையை சுற்றி தான் போடுவாங்க.
ம். சாக்கு.
அதனால சாக்கு.
இப்போ சாக்கு நீங்கள் போட்டிருந்தா கூட பார்க்கும்போது அதை வந்து விளைச்சலை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? இப்போ வந்து சாக்கோ இல்லைன்னா அந்த வல்லம் போடாமல் இருந்தால் நமக்கு அந்த காயை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்,
சாக்கு போட்டிருக்குன்னு பார்க்கும்போது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
கண்டுபிடிக்கிறது எப்படின்னாக்கா, அதை சாக்கு ஃபுல்லாகவே மூடி இருக்கக்கூடாது. நமக்கு இங்கே தாழ நின்று பார்க்கக்கூடிய டைமில் வந்து அங்கே தெரியுது கணக்காட்டு போடணும்.
தெரிய கணக்கில் இருக்கணும்.
சிலவங்க வந்து சாக்கு மொத்தமே மூடிடுவாங்க. அப்போ வந்து நமக்கு அது உள்ளுக்கு பழுத்திருக்க எதுவும் தெரியாது, எல்லாமே அழுகி போயிடும் காய் வந்து. அது நிறைய சம்பவிச்சிட்டு இருக்குது நிறைய இடத்துல. அதனால காய்க்கு ஒரு படலை காய் வந்து நம்ம கீழே நின்று பார்க்கக்கூடிய டைமில் வந்து அது தெரியணும். சந்தேகமாக இருந்தால் ஒரு கையேறி பார்க்கணும்.
உயரி பார்க்குறது.
ஆமாம், ஏறி பார்க்கணும்.
ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும் முன்கூட்டி எந்த கொலைகள் வந்து கொலைச்சிருக்குன்னு உள்ள விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் தோட்டத்தில் போய் பார்க்குறதுனால.
ஆமாம், அது தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு வர கொலை வந்து விளையதுக்கு சான்ஸ் கம்மி, லேட் ஆகும்.
ஓ, லேட் ஆகும்.
அது கணக்கு அப்படி பார்க்க முடியாது.
அது வந்து அந்த வளர்ச்சியை பொறுத்து அந்த கொலைகள் வந்து வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
சந்தைப்படுத்த பொறுத்தளவு பார்க்கும் நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
அதாவது நம்ம தோட்டத்துக்குள்ளே இது கச்சவடக்காரர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க.
ம். ம்.
அதாவது விலை கூடியாச்சுன்னு உண்டங்கி பறந்து வந்துடுவாங்க எங்கே இருந்தாலும்.
ம்.
விலை கம்மியாக இருந்தாக்க அந்த யாரும் இருக்க மாட்டாங்க.
சரி, இந்த மாதிரி வியாபாரிகள் வந்து உங்கள் தோட்டத்தில் வாங்க வரணும்னு பார்க்கும்போது எப்படி நம்ம மாவட்டத்தில் உள்ள வியாபாரிகள் வராங்களா இல்லை மற்ற மாநிலத்தில் உள்ள வியாபாரிகள் வந்து வாங்குறாங்க?
வெளி ஆட்கள் தான் வருவாங்க. உள் ஆட்காரங்க இருக்குதான், கேரளத்தில் உள்ள ஆட்கள் தான் நிறைய வராங்க.
ஓ, கேரளாவிலேருந்து வருவாங்க.
ஆமாம்,
அவங்க எப்படி விலை நிர்ணயம் பண்ணுறாங்க? இப்போ வந்து ஒரு கொலையினுடைய தன்மை வச்சு விலை நிர்ணயம் பண்ணுறதா இல்லை ஒரு கிலோ கணக்கு, ஒரு கொலைக்கு வந்து ஒரு இத்தனை கிலோ இருக்குன்னு அப்படி நிர்ணயம் பண்ணுறதா?
வியாபாரிகளும் வந்து கொஞ்சம் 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 மாற்றி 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 2 3 மா மாற்றி போடுவாங்க கிலோவுக்கு.
ஒரு 2 ரூபா 3 ரூபா மாறும் கிலோவுக்கு.
ஆமாம், சிலவங்களுக்கு அந்த ரேட்டு போடுவாங்க, சிலவங்களுக்கு கம்மியாக போடுவாங்க.
ம்.
பின்ன சில காய்கள் வந்து நல்ல வளர்ச்சிகள் குறவாக இருந்தாங்க அது கம்மியாக போடுவாங்க. நல்ல காயை வந்து நல்ல நல்ல ரேட்டு போடுவாங்க, அது அவங்க சொல்லி ரேட்டு போடுவாங்க.
ம். ம். அது வந்து உங்களுக்கு முன்கூட்டியே வந்து பணம் தருவாங்களா இல்லை வந்து நீங்கள் அந்த கொலைகள் வந்து இன்னைக்கு வந்து அவங்க வியாபாரிகள் எடுத்த பிறகு அந்த டைமில் உள்ள ரூபா தர வாய்ப்பு இருக்குமா?
அப்படின்னு சொன்னால் கொலையை வெட்டி நம்ம காலையில் வந்து கொலையை வெட்டுது, வெட்டி ரோட்டு சைடில் வைப்பாங்க.
ம்.
அவங்க வந்து சின்ன சின்ன காய் எல்லாத்தையும் வெட்டி தூர தள்ளிடுவாங்க.
ம்.
நல்ல காயை எடுத்து தூக்கி உடனே வண்டியில் ஏற்றுவாங்க.
ம்.
எத்தனை ஒரு 8 கொலை வந்து 100 கிலோ வெளியே தான் இருக்கும். 7 கொலை வந்து 100 கிலோ வெளியே தான் இருக்கும்.
ம். அதான் அந்த ஒவ்வொரு காயினுடைய தன்மையை பொறுத்து.
ஒரு தன்மையை பொறுத்து.
அதில் பார்க்கும்போது இப்போ வந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு 8 கொலை வந்து ஒரு 100 கிலோ இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அந்த 100 கிலோக்கும் அவங்க கணக்கு பார்க்குவாங்களா இல்லை வந்து அதுலேருந்து கழிவுகள் வர வாய்ப்பு இருக்குமா?
ஆமாம், கழிவு எடுத்ததுக்கு போயிட்டு தான்.
ம். இது அந்த தடைகளுக்கு வந்து நம்ம
தடைகளுக்கு வந்து 1 கிலோ, ஒரு கொலைக்கு வந்து 1 கிலோ. அது மொத்தம் தூக்குனதுக்கு அப்புறம் எத்தனை கொலைன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அவங்க எழுதுவாங்க, 8 கொலை 100 கிலோ, 10 கொலை 100 கிலோ, அந்த மாதிரி எழுதி வைப்பாங்க ஃபஸ்ட்டில். இப்போ 1000 கொலை உண்டுன்னு சொன்னாக்கா அந்த மொத்தமே அவங்க எழுதுவாங்க இத்தனை.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கொலைக்கு 1 கிலோ வச்சு குறைப்பாங்க, மைனஸ் பண்ணுவாங்க.
ஓ, மைனஸ் பண்ணுவாங்க அந்த தண்டுக்கு.
தண்டுக்கு ஒரு கிலோ வச்சு குறைப்பாங்க,
இப்போ வந்து 1000 கொலை இருக்குன்னு பார்க்கும்போது மொத்த கொலையும் வந்து எவ்வளோ கிலோ எடை போட்டுட்டு இந்த 1000 தண்டுக்கும் வந்து மைனஸ் பண்ணுவாங்க, தடை பண்ணுவாங்க.
மைனஸ் பண்ணுவாங்க. ஆமாம்,
இப்போ நீங்கள் கூட வந்து ஒரு 2 ஏக்கரில் வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்யும்போது பார்க்கும்போது உழைப்பை பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் சொந்த உழைப்பு கொடுக்குறீங்களா இல்லை வேலைக்கு ஆட்கள் வச்சுருக்கீங்களா?
எல்லா வேலையும் நம்ம சொந்தமாக செய்ய முடியாது. வேலைக்கு ஆள் விழிச்சு தான் நம்ம செய்ய முடியும். இப்போ ஒரு சில அந்த சாணகம் போடியதும் உரம் போடியதும் ஒற்றை நம்ம செய்யலாம். ஆனால் கிளக்கியதும் கயிறு கட்டியதும் கம்பு மூடியதும் எல்லாமே ஒன்றும் ஒற்றை செய்ய முடியாது.
அந்த டைமில் வந்து வேலைக்கு ஆட்கள் வச்சிருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இதே இது பார்க்கும்போது நீங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை சார்பான்னு பார்க்கும்போது ஏதாவது மானிய திட்டத்தில் வந்து பயன்படுறீங்களா?
ஆமாம், பயன்படுறது உண்டு.
எந்த மாதிரி திட்டத்தில் வந்து பயன்படுறீங்க?
அக்ரியிலிருந்து அவங்க வந்து எனக்கு வந்து தென்னை மரம் ஏறியதுக்குள்ள ஒரு மிஷின் தந்தாங்க. வாழைக்கு ஊனியதுக்கு கம்பு தந்தாங்க.
ஓ ஓ வாழைக்கு ஊன்றதுக்கு கம்பும் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து நம்ம பாதி ரூபா வந்து கட்ட வேண்டி இருக்குமா?
இதில் கம்பு தர்றதுக்கு வந்து அவங்க இலவசம் மட்டும் தந்தாங்க.
இலவசமாட்டு தான்.
அந்த இதில்
கிட்டத்தட்ட எத்தனை கம்புகள் வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
அவங்களுக்கு ஒரு கணக்கு, ஒரு ஏக்கருக்கு 100 கம்புன்னு சொன்னாக்க 100 கம்பு தருவாங்க. பின்ன மருந்து வகைகள் உண்டு, மருந்து வகைகளும் தர்றாங்க.
தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்து மருந்து அடிக்கிறதுக்கு தராங்க.
ஆமாம், மருந்து. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வந்து இலவசம் தான்.
இலவசம் தான். ஆமாம்.
இதே இது நீங்கள் பயிர் காப்பீடுகள் அந்த மாதிரி செய்தீங்களா? இப்போ ஏற்கனவே கூட வந்து சமீபத்தில் இந்த காற்றுனால வந்து சில வாழைகள் வந்து முறிஞ்சிருக்குன்னு சொன்னீங்க. பயிர் காப்பீடு செய்திருக்கீங்களா?
இல்லை, அந்த பயிர் காப்பீடு ஒன்றும் செய்யலை.
செய்யலை. செய்தான்னு பார்க்கும்போது உங்களுக்கு இழப்பீடு கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இழப்பீடு கிடைக்கிறது வாய்ப்பு. ஆனால் அவங்க வந்து ஒரு ஏக்கருக்கு இத்தனை ரூபா நமக்கு ஃபஸ்ட்லேயே கட்டணம் இல்லை, அதனால யாரும் காப்பீடு தான்.
அது அந்த பயிர் காப்பீடு கட்ட வேண்டியிருக்கும்.
ஆமாம், அதனால யாரும் அப்படி போடுறது இல்லை. ஆனால்
ஆனால் போட்டால் வந்து ஏதாவது இந்த மாதிரி இழப்பீடுகள் இருக்குன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன அளவில் அந்த ஏத்தன் வாழை வந்து சாகுபடி செய்யும்போது வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
சொந்த உழைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கிடைக்கும். எல்லாமே அப்படி நல்ல ரேட் ஒன்றும் கிடைக்காது.
வேலைக்கு ஆட்கள் வச்சு அந்த மாதிரி பராமரிச்சுன்னு பார்க்கும்போது அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இதே இது வந்து உழைப்புன்னு பார்க்கும்போது நம்ம ஒரு சொந்த உழைப்பு முக்கியத்துவம் கொடுத்தான்னு பார்க்கும்போது கொஞ்சம் வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம் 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 ஆமாம், அதான் உண்மை. ஆமாம்.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது ஏத்தன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறைகளும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை ஏத்தன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கிள்ளியூர் எம் விஜயகுமார் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.